ஏன் இது பெருமையான நாள்னா, உலகத்தில் எத்தனையோ பேர் இருக்காங்க. அந்த அந்த கூட்டத்துல நான் சொன்னேன், என்ன சொன்னேன்னா, சாதாரணமா மத்தவங்க என்ன நினைப்பாங்கன்னு நீங்க நினைக்காதீங்க. ஏன்னா நம்ம செத்து போனா ஒரு மாசத்துல தொண்ணூறு சதவீத மக்கள் நம்மளை மறந்துடுவாங்க. மறுபடியும் ஒரு ஆறு மாசத்துல இன்னொரு ஒன்பது சதவீத தொண்ணூத்தி ஒன்பது சதவீத மக்கள் மறந்துடுவாங்க. அப்புறம் ஒரு ஆறு மாசம் ஆனா ஆல்மோஸ்ட் எல்லாருமே மறந்துடுவாங்க. ஏதோ நம்ம பொண்டாட்டியோ புருஷனோ கூட பிறந்த பெத்து போட்ட பிள்ளைகளோ யாரோ ஒருத்தங்க, அவங்களும் சில வருஷம் ஆச்சுன்னா மறக்க மாட்டாங்க. ஆனா அவங்களுக்கு வேலை பளு, கஷ்ட நஷ்டங்கள், இஎம்ஐ கட்டணும், அது கட்டணும், உடம்ப பாத்துக்கணும், கஷ்ட நஷ்டங்களுக்கு நடுவுல மறந்துடுவாங்க. அப்பப்போ நினைவுக்கு வந்துட்டு போகும். இதுதான் ஒரு மனிதனோட வாழ்க்கை. இப்படிப்பட்ட நிரந்தரமற்ற வாழ்க்கையை தான் நாம் அனைவரும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதனால மத்தவங்க என்ன நினைப்பாங்கன்னு நினைக்காம உங்களுக்காக வாழுங்க அப்படின்னு சொல்லிட்டு மாறு தட்டி கொண்டு பேசிட்டு வந்தோம். அவ்வளவு கை தட்டினாங்க எல்லாரும். கரெக்ட் தான், கரெக்ட் தான், கரெக்ட் தான், கரெக்ட் தான். கரெக்ட் இல்லை. நான் சொன்னதுக்கு விதிவிலக்கு ஒரே ஒரு மாமனிதர் எம் ஜி ஆர் என்ற மூன்று எழுத்திற்கு சொந்தக்காரர் இதய தெய்வம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். இதை சும்மா பெருமைக்காக, சும்மா சொல்லணுங்கிறதுக்காக அப்படிலாம் சொல்லல. ஏன்னா இது திமுக காரனே சொல்றான். என்ன சொல்றாங்க? யாராவது ஒருத்தர் இதுக்கு முன்னாடி கட்சியில் இருந்தவங்களோ, எந்த கட்சியா இருந்தாலும் சரி, இப்ப கட்சி ஆரம்பிச்சிருக்கிறவங்களோ, எந்த கட்சியா இருந்தாலும் சரி, ஒருத்தராவது நான் வந்தால் கருணாநிதி ஆட்சியை கொடுப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்களா? ஒருத்தர் கூட ஸ்டாலினே சொல்ல. எல்லாரும் என்ன சொல்லியிருக்காங்க? எம்ஜிஆர் ஆட்சி, எம்ஜிஆர் ஆட்சி, எம்ஜிஆர் ஆட்சி. அப்ப அதுக்கு ஒரு அர்த்தம் இருக்கணும்ல. எப்படி ஒருத்தர் செத்து போய் இத்தனை வருஷம் ஆச்சு, இத்தனை வருஷம் ஆனாலும் நம்ம வந்து கட்சி தலைவர்னு நம்ம தொண்டர்கள் பண்றதை தாண்டி பொதுமக்கள் பண்றாங்க, நடிகர் சங்கம் பண்றாங்க, மற்ற கட்சிக்காரங்க அவர் ஆட்சிதான் வேணுங்கிறாங்க. அப்படி அந்த மனுஷன் என்னதான் பண்ணிருக்காரு? ஏன் இத்தனை முதல்வர்கள் இருந்தாலும் கூட அவர் ஏன்? அதாவது சிலர் வாலி அவர்கள் சொல்லுவார், நான் வந்து மனிதர்களுள் பல நடிகர்களை பார்த்திருக்கிறேன், நடிகர்களுள் நான் பார்த்த முதல் மனிதர் எம்ஜிஆர் அப்படின்னு. நிறைய எடுத்துக்காட்டுகள் கதைகள்லாம் இருக்கு, நான் சிலதெல்லாம் பகிர்ந்துக்கிறேன். பட் நான் என்னோட ஒரு சின்ன எடுத்துக்காட்டு, ஏன்னா இப்ப நம்ம ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் இப்படி நடந்தது அப்படின்னா, அங்க நடந்த ஒரு பேரை ஒண்ணு நான் சொல்றேன், ஒரு எடுத்துக்காட்டு சொல்றேன் அப்படின்னா, ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்றேன். புரட்சி தலைவர் இருந்தப்போ, முதலமைச்சராக இருந்தப்போ, கல்வி பள்ளி கல்வித்துறையோட இணை இயக்குநராக இருந்த வெங்கட்ராமன் ஒருத்தர் இருந்தார்.
அவர் வந்து பாத்தீங்கன்னா இணை இயக்குனரா இருந்தார். அப்ப வந்து பாத்தீங்கன்னா கருணாநிதிக்கு வந்து பிறந்த நாள் வந்துச்சு. கருணாநிதிக்கு பிறந்த நாள் வந்தோம்னா இவர் போய் கருணாநிதி போய் அந்த இணை இயக்குனர் போய் கல்வித்துறை இணை இயக்குனர் போய் கருணாநிதி பார்த்து வாழ்த்து சொல்லிட்டு வந்திருக்காரு. அந்த தகவல் புரட்சி தலைவர் காதுக்கு வருது. அன்றைய அமைச்சர், கல்வித்துறை அமைச்சர், பள்ளி கல்வித்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய அரங்கநாயகம் ஐயா அவர்கள், அவரை கூப்பிட்டு புரட்சி தலைவர் சொல்றாரு, இந்த இணை இயக்குனர் வந்து என்னை பார்க்க சொல்லு அப்படின்னு. அவர் போய் பார்த்து, இந்த மாதிரி போய் வாழ்த்து சொன்னீங்களாமே உண்மையா அப்படின்னு கேட்டோன்னே, ஆமாங்க வாழ்த்து சொன்னேன், அவர் வந்து கட்சி அப்படின்னு எனக்கு பிடிக்காதுங்க, இலக்கியம் அவரோட எழுதுறது எனக்கு பிடிக்கும், ஒரு இலக்கியவாதியா எனக்கு பிடிக்கும், அதனால நான் போய் வாழ்த்து சொல்லிட்டு வந்தேன், வேற ஒண்ணும் இல்லைங்க. அது அரசு அலுவலக நேரத்துல நான் போகல, நானா அதுக்கப்புறம் ஈவினிங் டைம் கிடைக்கிறப்ப தான் போயிட்டு வந்தேன்னா ஒண்ணுமே பார்க்காம சரி போ அப்படின்னா. இவருக்கு பயம். என்ன பயம்னா, ஆல்ரெடி இணை இயக்குனரா இருந்து கல்வித்துறையோட இயக்குனரா மாறுறதுக்கான கோப்பு புரட்சி தலைவர் முதலமைச்சரோட டேபிள் இருக்கு. அவர் கையெழுத்து போட்டாதான் அவர் இயக்குனராக முடியும். என்னடா வம்பா போச்சு, இயக்குனராக சமயத்தில் இவரை பேரை போய் வந்து நம்ம வாழ்த்து சொல்லிட்டு வந்துட்டோம், அதை வேற எம்ஜிஆர் அவர்கள் கூப்பிட்டு கேட்டுட்டாரு, என்னாகுமோ ஏதாகுமோன்னு பயந்துட்டு இருந்த நேரத்துல இயக்குனராக அறிவிக்கப்பட்டு அவர் இயக்குனராக ஆனார். இது ஒரு எடுத்துக்காட்டு. அரசியலை பார்க்காம அதிகாரிகளை மதிக்கக்கூடிய தலைவர் புரட்சி தலைவர்ங்கிறது இது ஒரு எடுத்துக்காட்டு. இது ஏன் இந்த கதையை சொன்னா, இந்த கதையில இருக்கிற யாருமே இல்லை, ஆனா இது உண்மை, உண்மையாக நடந்த சம்பவம். இப்ப நான் ஒரு கதை ஏன் சொல்ல விரும்புறேன்னா, அதுல நானும் பாதிக்கப்பட்டவன், நான் அந்த கதையில் ஒரு பாத்திரமா இருந்தேன், அதனால சொல்றேன். எங்க அப்பா வந்து பாத்தீங்கன்னா ஒரு மில்லுல வேலை செஞ்சுட்டு இருந்தார். எத்தனையோ பேர் மில்ல வேலை செஞ்சா எங்க அப்பா சைடு குடும்பம் எல்லாருமே மில்லு குடும்பம் தான். இது எங்க அப்பாவை பத்தி பேசுறதுக்காக நான் சொல்ல, புரட்சி தலைவரை பத்தி பேசுறதுக்காக சொல்றேன். ஒரு மில் தொழிலாளியா இருந்தாலும் இருக்கிற எல்லாருமே எப்படி புரட்சி தலைவரால் ஈர்க்கப்பட்டவங்க, அந்த மாதிரி அவர் ஒரு சாதாரண ஈர்க்கப்பட்டவர், ஒரு வட்டக்கழக செயலாளராக இருந்தார். ஆனா ஒரு வெறித்தனமான வட்டக்கழக செயலாளர் புரட்சி தலைவர் வந்தாதான் கல்யாணம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் புரட்சி தலைவர் இது நம்ம சென்ட் ஜார்ஜ் கோட்டையில இருந்து வெளியில வரும்போது அந்த சைட்ல கயிறு கட்டி கூட்டமா நிறைய பேர் நின்று இருப்பாங்க இல்லையா, நின்றுட்டு இருக்கும்போது நீங்க வந்தாதான் நான் கல்யாணம் பண்ணுவேன் அப்படின்னு ஒரு கத்திருக்காரு. உடனே புரட்சி தலைவர், யார் இது, என்ன சத்தம், யாரு சத்தம் போடுதோ கல்யாணம் கல்யாணம் வர சொல்லிங்க அப்படின்னு அப்படின்னு போன யாரு பேர், என் பேரு கோவிந்தராஜுங்க, நான் வட்ட செயலாளர், நீங்க வந்தாதான் நான் கல்யாணம் பண்ணுவேன். அப்படியா, சரி போ, உங்க கல்யாணத்துக்கு நான் வரேன் அப்படின்னு சொன்னவரு, சொன்னது மட்டும் இல்லாம கோயம்புத்தூர்ல இருக்கிற வெங்கடலட்சுமி திருமண மண்டபத்துல ஜானகி அம்மாவை கூட்டிட்டு வந்து ஒரு சாதாரண வட்ட செயலாளரின் திருமணத்துக்காக chennai யில இருந்து வந்து பண்ணிட்டு போனார். இது ஒரு கதை.
இது இது ஏன் நான் சொல்றேன்னா, இந்த மாதிரி எத்தனையோ ஆயிரம் கதைகள் இருக்கு. இது எத்தனை பேர் இது பண்ணுவாங்க? இந்த காலத்துல நம்மளே என்ன பண்ணுவோம்? சரி, உன் கல்யாணத்துல பத்திரிக்கை வந்திருக்கா, பத்து பத்திரிக்கை வந்திருக்கா, சரி ரைட்டு, எப்பா அவங்க கொஞ்சம் கொஞ்சம் பெரிய இடம்பா போயிடலாம்ப்பா, ஏதாவது தப்பா நினைச்சுவாங்கப்பா, ஆனா இவன் தான் நம்ம பையன், போதனா கூட ரெண்டு நாள் கழிச்சு வீட்டுக்கு போய்க்கலாம், இப்படின்னு இருக்கிற உலகம் இது. உண்மை, உண்மையா இல்லையா? அப்படி இருக்கிற காலத்துல அவர் அந்த கல்யாணத்துக்கு வந்தா என்ன வராட்டி என்ன, அவர் ஆல்ரெடி புரட்சி தலைவர் இருந்தாலும் வந்தார் பாத்தீங்களா? இந்த மாதிரி ஓராயிரம் கதைகள் இருக்கு புரட்சி தலைவர் பத்தி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.